வணக்கம் நண்பர்களே. நம் எல்லோருக்குள்ளேயுமே பயம் இருக்கு. பயம் இல்லாத யாரும் உயிருடன் இருக்க முடியாது. ஏன்னா அடுத்த கணம் என்ன கொண்டு வந்து தரும் யாருக்குமே தெரியாது. அடுத்த வருஷம் என்ன நடக்கும், இன்னும் 5 வருஷம் 10 வருஷம் கழித்து என்ன நடக்கும்னு யாரும் எதையுமே தெளிவாக தீர்மானமாக சொல்லவே முடியாது. குத்து மதிப்பாக சொல்லலாம், வாழ்க்கை இன்னும் நல்லாயிருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க அப்படின்லாம் சொல்லலாம். ஆனால் எதில் நல்லாயிருக்கும், எதில் கவனமாக இருக்கணும், எவ்வளவு நல்லாயிருக்கும், எவ்வளவு கவனமாக இருக்கணும், அதெல்லாம் தெளிவாக சொல்லவே முடியாது. இப்போ இந்த காணொலியை பேசும்போது கவனமாக இருக்கணுமா, இல்லை நான் வெளியில் வேலைக்கு போகும்போது கவனமாக இருக்கணுமா, வெளிநாடு சென்னோம்னா கவனமாக இருக்கணுமா, எதுவுமே சொல்ல முடியாது. இப்போ எல்லாருமே அதனால ஒரு விதமான பயத்தில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, பயங்கிறது என்ன? நம்மளுக்கு தெரிஞ்ச ஒன்றை குறித்து தான் நாம் பயப்பட முடியும். தெரியாததை பற்றி நம்மளால் பயப்படவே முடியாது. குவாக்கமோலின்னா யாருக்காவது ஏதாவது பயம் வருதா? கொரோனானா வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கொரோனா இன்றைக்கி என்னன்னு தெரியும். 10 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனானா கூட என்னன்னு தெரியாது. அப்போ அதை பற்றி நம்ம பயப்பட்டுருக்க மாட்டோம். ஸோ உண்மையில் பயங்கிறது கவனித்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அரங்கையும் குறையுமா தெரிஞ்ச ஒன்றை பற்றி தான் நம்மளுக்கு பயமாக இருக்கும். அதை பற்றி லேசாக தெரியும், ஆனால் முழுசாக தெரியாது. ஏன்னா முழுசாக தெரிஞ்சால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒன்றுமே தெரியாட்டியும் பயப்பட வேண்டியது இருக்காது. இந்த லேசாக தெரியறது தான் பிரச்சனை. அப்போ என்ன நடக்குதுன்னா, லேசாக ஒன்று தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு மேலே அதை பற்றி என்னென்னலாம் நம்மளுக்கு தெரியலையோ அதையெல்லாம் கற்பனை பண்ணி, இல்லை நம்மளுக்கு தெரிஞ்ச வேறு விஷயங்களெல்லாம் அது மேலே போட்டு பார்த்து பயப்படுறோம். கொஞ்சம் உண்மையாக யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு எது பயம்? சில மாதங்களுக்கு முன்னால் நண்பர் ஒருவர் புறக்கணிக்கப்படுவது குறித்து பயமாக இருக்குன்னு ஒரு கமெண்ட்ல சொல்லியிருந்தார். இப்போ யோசிங்க, புறக்கணிக்கப்படுவதுன்னா என்ன? யார் புறக்கணிப்பா? எதனால் புறக்கணிப்பாங்க? ஏன் புறக்கணிக்கணும்?
கொஞ்சம் இப்படி நுணுக்கமாக கவனிக்க தொடங்கினா தான் நம்ம பயத்தை புரிந்து கொள்ள முடியும். இல்லாட்டி ஒரு பயங்கிறது ஒரு தெளிவில்லாத ஒரு உருவம் போல, யாரோ நம் வீட்டுக்கு வெளியில் காத்துக்கிட்டு இருப்பது போல, நம்மளுக்கு பின்னாடி துரத்திட்டு இருப்பது போல ஒரு உணர்வு, ஒரு புரிதலாக இருக்கும். அது பார்த்திங்கன்னா ஒரு தெளிவாக இருக்காது, ஒரு குத்து மதிப்பாக தான் இருக்கும். அப்போ நாம் கவனிக்க வேண்டியது என்னன்னா 2 விஷயங்க. ஒன்று, நின்று திரும்பி அது என்னன்னு தெளிவாக பார்ப்பது. இல்லைன்னா அதை கண்டுகொள்ளாமல் முன்னாடி சென்று கொண்டே இருப்பது. நாம் ரெண்டும் பண்ணுறது கிடையாது. முன்னாடி செல்வதற்கும் பயம், நம்ம வேகமாக போனோம்னா பின்னாடி துரத்திக்கிட்டே வந்துட்டால் என்ன பண்ணுறது அப்படின்னு. சரி, நின்று அதை எதிர்கொள்ளலான்னா அதுக்கும் பயம். நின்னோம்னா நம்மளை பிடிச்சி தின்றுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஸோ நம்மளால் முன்னாடியும் செல்ல முடியல, நின்றும் பார்க்க முடியல. அதுதான் பயத்தோட பிரச்சனையே. அதனால் இயல்பாக நம்மளோட வாழ்க்கையை வாழ முடிய மாட்டேங்கிறது. நம்மளுக்கு பிடிச்சதை செய்ய முடிய மாட்டேங்கிறது, பிடிச்ச இடத்துக்கு போக முடிய மாட்டேங்குது, பிடிச்சதை பேச முடிய மாட்டேங்குது. ஆனால் கொஞ்சம் யோசித்து பார்த்தோம்னா அதற்கான தடைகள் எல்லாம் நமக்குள்ளே தான் இருக்கும். பயத்தை எதிர்கொள்வதற்கு ஒரே வழி வந்து பார்த்திங்கன்னா அதை எதிர்கொள்வது மட்டும்தான். வேறு வழியே கிடையாது. கற்பனையால், கனவால் பயம் போகாது. நாம் எவ்வளோ கடவுளை வேணாலும் துணைக்கு வச்சுக்கலாம், ஊரில் இருக்கிற செக்யூரிட்டி கார்டையெல்லாம் கூப்பிட்டு வந்து வச்சுக்கலாம். ஆனால் பயம் நமக்குள்ளே இருந்ததுன்னா அதை எப்படி நம்மளால் போக்க முடியும்? இப்போ பயம் நமக்குள்ளே இருக்கா, நமக்கு வெளியில் இருக்கா, இது எல்லாமே நாம் கவனிக்கணும். இப்போ இந்த படத்தில் வருவது போல தான் நம்ம பயந்துக்கிட்டே இருக்கோம். முன்னாடி என்ன வருதுன்னே பார்க்க மாட்டேங்கிறோம். நம்மளுக்கு செல்ல வேண்டிய பாதை வந்து முன்னாடி இருக்குது. நாம் செல்ல வேண்டிய கதவு, திறந்துக்க வேண்டிய கதவு நமக்கு முன்னாடி இருக்குது. ஆனால் நம்ம அதை கவனிக்கிறதே கிடையாது. அது கையை நீட்டினா தொட்டிரோட தூரத்தில் கூட இருக்கலாம். ஆனால் நம்ம அந்த கதவுக்கு போய் தொடுறதுக்குள்ளே, அதை திறக்கிறதுக்குள்ளே ஏதாவது வந்து ஏதாவது பண்ணிருச்சுன்னா கொஞ்சம் பொறுமையாக கவனிங்க. இதெல்லாம் நம்ம வாழ்க்கையில் நம்ம கடந்து வந்த பாதையிலிருந்து கவனித்து புரிஞ்சிக்கலாம். நீங்கள் ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருந்தபோது பரீட்சை குறித்து எவ்வளோ பயம் இருந்தது யோசிச்சு பாருங்கள். இப்போ அதை பற்றி பயம் இருக்கா? சைக்கிள் ஓட்டுறதுக்கு பயந்தீங்க இருப்பீங்க, நீச்சல் அடிக்கிறதுக்கு பயந்துருப்பீங்க, தனியாக பாத்ரூம் செல்றதுக்கு பயந்துருப்போம், தனியாக தூங்குவதற்கு பயந்துருப்போம், பேருந்தில் செல்வதற்கு, பள்ளிக்கு செல்வதற்கு, வெளியூர் செல்வதற்கு, எவ்வளோ விஷயங்களை பயந்துருப்போம். உண்மையில் அவற்றை குறித்த பயம் இன்னும் நமக்குள்ளே இருக்கக்கூடும். நம்ம காலேஜுக்கு போகிறோன்னா தனியாக தான் போய் ஆகணும். பயம் இருந்தாலும் சொல்ல முடியுமா, பயமாக இருக்குது அப்பா நீயும் வா அப்படின்ட்டு? அப்போ என்ன பண்ணுவோம், பயத்தை உள்ளே போட்டு புதைச்சி வச்சுக்கிட்டு இல்லாத மாதிரி காட்டிக்குவோம். அந்த போல் நாம் ஒளித்து வைத்த பயங்கள், நாம் மறைத்து கொண்ட பயங்கள் எல்லாம் நம்மளோட உடலில் இருக்கும், கொஞ்சமாவது ஒட்டிக்கிட்டு இருக்கும். அது எல்லாம் சேர்ந்து தான் இன்றைக்கு நம்மளுக்கு பிரச்சனையை தருது. அப்போ நம்ம கவனிக்கணும். ஏற்கனவே அதை பற்றி நான் பேசியிருக்கேன். பயத்தையும் பதற்றையும் தணிப்பதற்கான தியான வழிமுறையில் நீங்கள் அமைதியாக இருப்பதன் மூலமாக, மௌனத்தை உணர்வதன் மூலமாக உடலால் அந்த பயத்தை எதிர்கொள்ள முடியும். ஏன்னா பயம் என்பது ஒரு விதமான நடுக்கம், ஒரு ஆழமான பதற்றம். அது நம்மளை அறியாமல் ரொம்ப ஆழத்தில் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது உயிர் வாழ்வதன் பயம். அடுத்த வேளை என்ன நடக்கும்னு தெரியாது, அடுத்த வாரம் என்ன நடக்கும்னு தெரியாது. ஸோ அது நம்ம பிறக்கும்போதே நம்முடன் வந்துடுது. ஏன்னா பிறக்கும்போது குழந்தைக்கு யாரை குறித்தும் எதுவுமே தெரியாது. அப்பா அம்மா எப்படி இருப்பாங்க, சுற்று வட்டாரம் எப்படி இருக்கும், சூழல் எப்படி இருக்கும். அது உயிர் வாழ்வதற்கு தேவையான அடிப்படையான உயிராற்றல் அது உடலில் இருக்குது. அதை வச்சுட்டு அது பல்ல கடிச்சு 2-3 நாள் சமாளிச்சிட முடியும். அதனோட அம்மாவோட அடிப்படையான கவனிப்பு, ஒரு ரொம்பவும் பேசிக்கான தேவைகள் கவனிக்கப்பட்டால் கூட போதும், சமாளிச்சிரும் குழந்தை, உயிர் வாழ முடியும். அதனால் உண்மையில் குழந்தை யாரையும் நம்பி பிறப்பது கிடையாது. அது ஒரு நாகரிகமாக மனிதனாக சமூகத்தில் வாழ்வதற்கு தான் மற்றவர்கள் துணை தேவை. ஒரு குழந்தை உயிர் வாழ்வதற்கு யாருடைய துணையும் தேவை இல்லை. நம்ம கேள்விப்பட்டிருக்கலாம் பல கதைகளில். உண்மையில் இன்னும் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு. கைவிடப்பட்ட குழந்தைகள் பல பார்த்திங்கன்னா காட்டுக்குள்ளெல்லாம் தனியாகலாம் வளர்ந்துருக்கு. அந்த குழந்தைகளால் கல்வி கற்றுக்க முடியாது, மற்ற மனிதர்களைப் போல இயல்பான வாழ்க்கையை வாழ முடியாது. ஆனால் அவன் உயிரோடு தான் இருக்குது. ஸோ வாழ்க்கையோட அடிப்படை உயிருடன் இருப்பது. அதன் அடுத்த கட்டம் தான் நாகரிக மனிதனாக ஆவது. உயிருக்கே பிரச்சனை அப்படிங்கும்போது மனிதனிடம் நாகரிகத்தை எதிர்பார்த்துட்டு இருக்க முடியாது. உயிருக்கு பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது தான் ஒரு நம்ம எப்படி உடை அணிஞ்சிருக்கோம், தலைமுடியெல்லாம் ஒழுங்காக இருக்கான்லாம் கவனிக்க தொடங்குவோம்.
இப்போ நிறைய பேர் அதனால தான் என்ன பண்ணுறோன்னா, நம்ம பயப்படலைங்கிற காமிப்பதற்காக நேரடியாக நாம் நாகரிகமானவர்னு வெளிப்படுத்த முயற்சிக்கிறோம். நல்லா உடை அணிந்து காரில் போனோம்னா நம்மிடம் பயம் இல்லை, ஏன்னா நாம் நாகரிகமான மனிதர், நாம் காரெல்லாம் வச்சுருக்கோன்னா வாழ்வின் அடிப்படையான பயங்களை கடந்துட்டோம் அப்படிங்கிறது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்க முயற்சிக்கிறோம். வயதானவர்னா பயம் இருக்காது, படித்தவர்னா பயம் இருக்காது, அதெல்லாமே பொய். ஏன்னா பயங்கிறது ஒரு ப்ரைமலான ஒரு எனர்ஜி, ரொம்ப ரொம்ப ஆழமானது. உண்மையில் ஒரு படிக்காதவங்கிட்ட, பாமரன்கிட்ட கூட பயம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா அவன் இழப்பதற்கு எதுவுமே கிடையாது. அவன் நாளை மற்றொரு நாளைன்னு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறவன். படித்தவன், வசதியானவன், பணக்காரன், அதிகாரமிக்கவன், அந்தஸ்து செல்வாக்கு கொண்டவன், இவங்களுக்கெல்லாம் பயம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவர்கள் வைத்திருக்கும் அந்தஸ்து, செல்வாக்கு, பணம், ஆரோக்கியம், அவர்களுக்கு கிடைக்கும் மதிப்பு எல்லாமே நிரந்தரமானது அல்லன்னு அவங்களுக்கு தெரியும். ஏன்னா நமக்கு கிடைக்கும் மதிப்பு என்பது நமக்கு கிடைக்கணும். நாம் யாராக இருக்கோமோ அதற்கு கிடைக்கும் மதிப்பாக இருக்கணும். ஏன்னா நாம் யாராக இருக்கோங்கிறதுல நாம் நேர்மையாக உண்மையாக இருந்தோம்னா அதில் எந்த விதமும் மாற்றம் ஏற்படாது. அது 4 வருஷம் ஆனாலும் சரி, 40 வருஷம் ஆனாலும் சரி, நாம் நம்முடைய நிலையிலிருந்து பிறழ மாட்டோம் எளிதில், உண்மையாக இருக்கும் பட்சத்தில். அப்போ நமக்கு கிடைக்கும் மதிப்புங்கிறது நாம் யாராக இருக்கோமோ அதற்கு கிடைக்கும் மதிப்பாக இருந்ததுன்னா அது நம்மளுக்கு போதுமானதாக, திருப்தியானதாக இருந்தால் நம்ம எதை குறித்தும் பயப்பட தேவை கிடையாது. இதெல்லாம் நாம தான் கவனிக்கணும். அந்த பயத்தை எதிர்கொள்வதற்கு முன்னாடியே சொன்னது ஒரே வழி அதை நேரடியாக எதிர்கொள்வது தான், வேறு வழியே இல்லை. அது என்ன பயம்னு பார்க்கும்போது தான் நம்மளுக்கு தெரிய வரும். அது உண்மையாக கூட இருக்கலாமே. இப்போ யோசிச்சு பாருங்க. பயம் இருப்பதனால தான் நம்ம சில செயல்களை செய்யாமலும் இருக்கோம். அது நம் உயிரை காப்பதற்காக நாம் ஒரு முட்டாளாக, கோமாளியாக வெளிப்படுத்தி கொள்ளாமல் இருப்பதற்கும் உதவலாம் இல்லையா? அப்போது அந்த பயத்தை கவனித்து அது நம்மளுக்கு என்ன சொல்லித்தர விரும்புது, கற்றுத்தர விரும்புதுன்னு புரிந்து கொள்ள முயற்சிக்கணும். இப்போது நல்ல உதாரணம் நான் என்னையே தான் சொல்லுவேன். கடந்த 5-6 மாதங்களாக தான் நான் இந்த காணொலிகளை உருவாக்கிக்கிட்டு இருக்கேன். இதை உருவாக்க தொடங்கின போது நான் இதெல்லாம் பேசுவேன்லாம் நினச்சே பார்த்ததில்லை.
ஏன்னா உருவாக்க தொடங்கும்போது ஒரு பயமும் பதற்றமும் தான் இருக்கும். நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயத்தையே ஒன்று நம்ம செஞ்சால் கூட அதை நம்ம சரியாக செய்கிறோமா, மற்றவர்களுக்கு புரியும்படி இருக்கா, மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வார்களா, இப்படின்னு பல கேள்விகள் இருக்கும். அதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் தான் தெரியும் நம்மளுக்கு மற்றவங்க ஏற்றுக்கொள்வாங்களா, மற்றவங்களுக்கு புரியுமா, ஒழுங்காக செய்கிறோமான்ட்டு. செய்கிறதுக்கு முன்னாடியே யோசிச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஒழுங்காக செய்யவே முடியாது. அதே போல் நான் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன், மனிதர்கள் வந்து பலரும் நல்லவர்கள், எளிய மனிதர்கள். நாம் நினைப்பதைப் போல மோசமானவர்கள் கிடையாது. எனக்கு மனிதர்கள் குறித்த அனுபவம் மிகவும் குறைவு. அந்த ட்ராமாவின் தாக்கமும் ரொம்ப கூடுதலாக இருந்தது. அதனால் வந்து நான் எனக்கு என்ன தெரியுமோ, என்னுடைய அனுபவம் என்னவோ அதைத்தான் நான் மற்றவர்களிடமும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். அதுதான் நம்ம இயல்பும் கூட. நம்ம செல்ஃப் ப்ராஃபஸின்னு சொல்லுவாங்க. அதாவது நாம் உண்மை என்று நமக்கு நாமே நிரூபித்து கொள்ள எல்லாருமே முயற்சி செஞ்சுக்கிட்டே இருப்போம். இப்போ நம்மளுக்கு இங்கிலீஷ் ஒழுங்காக பேச தெரியல அப்படின்னா நாமளே அதற்கான சூழலை ஏற்படுத்துவோம். வேணுவேனே சொதப்பிட்டு பார்த்தியா, அதனால தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன், நான் இங்கிலீஷில் பேச மாட்டேன்னு சொல்லுவோம், நிரூபிக்க முயற்சிப்போம். ஏன்னா அப்போது நம்ம இங்கிலீஷ் கற்றுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளுக்கு ஒரு சைக்கிள் ஓட்ட தெரிலன்னு வச்சுக்கோங்க. சைக்கிள் ஓட்ட வாய்ப்பு கிடைச்சா கூட வேணுமேட்டே கீழே விழுந்து ஓட்ட தெரியாத மாதிரி ஏதாவது பண்ணி, பார்த்தியா எனக்கு சைக்கிள் ஓட்ட வராது, நான் சொன்னேன் நீ தான் கேட்கல அப்படிங்கிற மாதிரியான சூழலை ஏற்படுத்த முயற்சிப்போம். இதெல்லாம் நம்மளை அறியாமல் நம்முடைய ஆழ்மனம் செய்யும். ஏன்னா அப்போ தான் நாம் அந்த மனிதராக தொடர்ந்து இருக்க முடியும். நம்மளுக்கு இங்கிலீஷ் பேச தெரியாது, சைக்கிள் விட தெரியாதுன்னா அப்போ நாம் யாராக இருக்கோமோ அப்படியே இருக்க முடியும். நம்ம திடீர்னு இங்கிலீஷ் பேசிட்டோம்னா புதிய சூழலை நம்ம எதிர்கொள்ளணும், புதிய மனிதர்களை எதிர்கொள்ளணும். யாராவது இங்கிலீஷ் பேப்பரை கொடுத்து இது என்னன்னு சொல்லு அப்படிம்பாங்க. திடீர்னு இது என்ன டயலாக் பேசுகிறான் சொல்லு பார்க்கலான்னு ஏதாவது கேட்பாங்க. எதுக்கு அதெல்லாம்? அதேமாதிரி சைக்கிள் ஓட்ட கற்றுக்கிட்டோம்னா நாமளே தனியாக ஸ்கூலுக்கு போக வேண்டியது இருக்கும், கடைக்கு போக வேண்டியது இருக்கும். எதுக்கு அதெல்லாம்? சைக்கிள் ஓட்ட தெரிலன்னா பிரச்சனையே இல்லை இல்லையா? இப்போ அப்படி வந்து நம்முடைய ஆழ்மனம் நம்ம அறியாமல் நம்மளை ஏமாற்றிக்கிட்டு இருக்கக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இதெல்லாம் நாம தான் கவனிக்கணும். அப்போ அதெல்லாம் எதிர்கொள்வதற்கு ஒரே வழி செயலை செய்வது தான். நான் வேறு இடங்களில் சொல்லியிருக்கேன். இப்போ என்னுடைய குரலை குறித்து எனக்கு பெரிய அபிப்பிராயம், நல்ல அபிப்பிராயமே இருந்ததில்லை. ஏன்னா எனக்கு குரலை குறித்து எனக்கு கிடைத்த ஒரே ஒரு கமெண்ட் என் வாழ்நாளில், அவன் மூக்குலேயும் கொணங்கொணான்னு பேசுவான் அப்படின்ட்டு. அது ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருச்சு எனக்கு.
அப்போது எதுக்கு பேசிக்கிட்டுங்கிற எண்ணம் மனதுக்குள் விதைந்துருச்சு. அப்போ பேசுவதுங்கிறது ஒரு ஜாலியாக இயல்பாக இருப்பதை காட்டிலும் விஷயங்களை பகிர்ந்து கொள்வதற்கு ஆழமானவற்றை பற்றி பேசுவதுங்கிற எண்ணம் எனக்குள்ளே உருவாகிருச்சு. அப்போ நான் பேசினாலே ரொம்ப தீவிரமான விஷயங்கள், தத்துவார்த்தமான விஷயங்களை, ஆன்மீகமான விஷயங்களை தான் பேசுவேன். அதை நம்ம எல்லோரிடமும் பேச முடியாது. இப்போ அலுவலகத்தில் வேலை செய்யும் நண்பர்கள்கிட்ட தத்துவார்த்தமாக பேசணுன்னா ஓடி போயிடுவாங்க. அப்போது நான் அப்போவே எனக்கு நான் என்னை உறுதிப்படுத்திக்கிட்டேன், பார்த்தியா நான் பேசுகிறது யாருக்கும் பிடிக்காது அப்படின்ட்டு நானே நான் யாருக்கும் நான் பேசுகிறது யாருக்கும் பிடிக்காது, யாருக்கும் என்ன பிடிக்காதுங்கிறது போல் எனக்குள்ளேயே அந்த எண்ணங்களை திருப்பி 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 சொல்லி நான் சொல்வது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி நான் நிரூபிச்சுக்கிட்டேன். அப்போ இந்த காணொளிகளை உருவாக்க தொடங்கினது மூலமாக தான் எனக்கு நீங்கள்லாம் கொடுத்த கமெண்ட்டுகள் மூலமாக, நீங்கள் பகிர்ந்து கொண்ட கருத்துக்கள் மூலமாக தான் என்னை பற்றி நிறைய தெரிய வந்தது எனக்கு. ஸோ அந்த செயலை செய்யும்போது தான் நம்முடைய உண்மையான எல்லைகள், போதாமைகள் தெரிய வரும். அது பெரும்பாலும் நம்முடைய மனப்பதிவாக தான் இருக்கும். நம்மளை பற்றி நாம் நினைத்திருப்பது நம்முடைய மனத்தடைகள் தான். ஏன்னா நம்ம வயசு 40 வயசு அப்படின்னா நாம் இது வரைக்கும் நூற்றுக்கணக்கான மனிதர்களை எதிர்கொண்டிருப்போம். நிறைய பேர் நிறைய கமெண்ட்டுகளை சொல்லிட்டு போயிருப்பாங்க. உனக்கு அது சரியாக வராது, நீ இதை இப்படி பண்ணலாம், உனக்கு அறிவே கிடையாது, நீ ஒரு முட்டாள், நீ உருப்பட மாட்ட, நீ ஹோட்டலில் தட்டு கழுவுதல் லாய்க்கு, என்னதாவது கருத்து சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்போ அந்த மனிதர்கள்லாம் எங்கேயோ போயிட்டாங்க. உண்மையில் அவங்களுக்கும் நம்மளுக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை இப்போ இந்த கணத்தில். ஆனால் அவங்க சொன்ன சொற்கள் வந்து நம்மளோட மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த சொற்களுக்கு வந்து ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா சொல்லு வந்து நம்மை கவனத்தை கவருது அப்படிங்கிற போது அது நேர்மறையாகவோ எதிர்மறையாகவோ ஏதாவது ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும். நேர்மறையாக இருந்ததுன்னா நமக்கு ஒரு உற்சாகத்தையும் உத்வேகத்தையும் தரும், நம்மை செயலில் ஈடுபட தூண்டும், நம் யார் என்று நமக்கு சுட்டி காட்டும், நம்முடைய வாழ்க்கைக்கு உதவும். எதிர்மறையானதுங்கும்போது நம்மை செயலின் மேல் தள்ளிவிடும், குழப்பத்தை ஏற்படுத்தும், கேள்விகளை உருவாக்கும், நம்மளை தேங்கி போகச் செய்துவிடும்.
ஆனால் இதில் ஒரு கோணத்தில் தான் நேர்மறை எதிர்மறைன்னு சொல்கிறோமே ஒழிய இரண்டுமே நம்மளுக்கு தேவையாக இருக்கும். அதனால தான் நம்முடைய ஆழ்மனம் அதை ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்குது. ஏன் சில சொற்கள் மட்டும் நம்மளுக்கு நினைவு இருக்குது, சில மனிதர்கள் சொன்னது மட்டும் நினைவு இருக்குது? ஏன்னு என் குரலை பற்றி கொண கொணான் இருக்குன்னு சொன்னது மட்டும் நினைவு இருக்குது எனக்கு, வேறு எதுவுமே நினைவு இல்லையே. யாரா சொல்லியிருப்பாங்களா? ஏன்னா எனக்கு நினைவு இல்லை. அப்போது அதெல்லாம் உண்மையா பொய்யாங்கிறது கூட எனக்கு தெரியலை. அப்போ அதெல்லாமே யோசிக்கணும். ஏன்னா என்னுடைய ஆழ்மனம் அதை விரும்பி இருக்குது. இப்போ அதான் சொல்கிறேன், இதை யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஏன் அதை விரும்பி இருக்குன்னா, இப்படி ஆழமான விஷயங்களை பேச என் ஆழ்மனம் விரும்புது. இல்லாட்டி நான் எல்லாத்துட்டையும் பேசினேன் அப்படின்னா ஆழமாக பேச முடியாது என்னால். எல்லாத்துக்கிட்டையும் பேசுகிறேன்னா எதை பற்றி? ரொம்ப எளிமையான விஷயங்களை பற்றி, கிரிக்கெட்டை பற்றி, அரசியலை பற்றி, சினிமாவை பற்றி, தேர்தலை பற்றி பேச வேண்டியதாக இருக்கும். அப்போது அது எல்லாத்துட்டையும் பேசாமல் இருப்பதற்கு அந்த கருத்து எனக்கு உதவி இருக்குது. அதே சமயம் அதை ஒரு கட்டத்தில் அதை நான் கடக்க வேண்டியதாக இருக்குது. அதற்கு இந்த காணொளி வசதிகளாக இருந்திருக்கு. ஏன்னா நேரில் இதெல்லாம் நான் பேசியிருக்க முடியாது கண்டிப்பாக. இப்படி நாம தான் நம்மை கடந்து வளர நமக்கு நாமே உதவி கொள்ள வேண்டும். அதற்கு பயம் உதவும் ஆக்சுவலி. அது நாம் எங்கே வளராமல் இருக்கோம், எங்கே தேங்கி போயிருக்கோம், எங்கே நம்முடைய அதீதமான வளர்ச்சி இருக்குது. சில சமயம் நாம் பயந்துட்டு வெளிக்காட்டாமல் வச்சுருக்கிற விஷயத்துல தான் நம்மளோட முக்கியமான திறமை ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கலாம். இப்போ என்னுடைய குரலுக்கு இவ்வளவு பேருக்கு ஆறுதல் தரும் திறன் இருக்குங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ அதனால் பயத்தை குறித்து பயப்பட வேண்டியது இல்லைன்னு சொல்லுவேன். எல்லார்ட்டையுமே அது இருக்குது. மனிதர்கள் எல்லோருக்குள்ளேயுமே பயம் இருக்குது. ஆனால் பயந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையை முழுதாக வாழ மாட்டோம். அது நம்மளை சோம்பி போக வச்சிடும், சூம்பி போக வச்சிடும். பயம் இருக்குது அப்படின்னா நாம் இன்னும் முழுமையாக வாழலைன்னு பொருள். இப்போ அது என்ன பயம்னு கவனிங்க, புரிந்து கொள்ள முயற்சியுங்க. அந்த ஒரு சுவாரஸ்யத்தை காட்டினாலே வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். பயத்தின் மீது சுவாரஸ்யம் கொள்ளுங்கள். இது ஏன் இருக்குது, எதுக்கு இருக்குது, என்ன காரணத்தினால இருக்குது, கொஞ்சம் யோசிங்க.
ஸோ வாழ்க்கை என்பது நம்மை நாம் முழுமை செய்து கொள்வதற்கு நமக்கு தரப்பட்டிருக்கும் வாய்ப்பு. அதை முழுமையாக வாழ்வதுங்கிறது நாம் நமக்கும் மற்றவர்களுக்கும் செய்து கொள்ளும் ஒரு அறச்செயல் அது. ஏன்னா நாம் முழுமையாக வாழ்ந்தோம்னா நம்மிடம் பயம் இருக்காது. ஒரு ஆழமான தெளிவும் நிம்மதியும் நிறைவும் இருக்கும். அப்போது நம்ம அறியாமல் நாம் மற்றவர்களுக்கும் ஒரு நம்பிக்கை தருவோம், ஒரு தைரியத்தை, ஒரு தெளிவை தருவோம். இப்படி நம்ம ஒவ்வொருவரும் நம்மை அறியாமல் இன்னொருவருக்கு உதவியாக இருக்க முடியும். அதுவே போதும். நம்மிடம் இருக்கும் பயத்தை குறைச்சிக்கிட்டே வந்தாலே போதும். அது ஒரு இருள் போல நமக்குள் இருக்கும் பிரகாசத்தை எல்லாம் கிரகித்து வச்சுக்குது. இப்போ நமக்குள்ளே என்ன இருக்குன்னு நம்மாலேயே ஒழுங்காக பார்க்க முடியாது, மற்றவங்களாலேயும் பார்க்க முடியாது. புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நம்மை வெளிப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டும். ஏன்னா நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.